குடிசை வீடுகளில் தீ பற்றியது தொடர்பாக பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், முழு விவரம்.
நாகப்பட்டினம் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய பக்கீர்சாமி மற்றும் சுப்பிரமணியன் ஆகியோருடைய இருவருடைய வீடும் நேற்று மாலை தீப்பிடித்து எரிந்தது. குறிப்பாக பாஜகவுடைய நாகப்பட்டினம் தொகுதியினுடைய வேட்பாளர் ரமேஷை ஆதரித்து பாஜகவினர் வைத்த வெடியின் காரணமாக அந்த வெடி சிதறி அவர்களுடைய குடிசை வீடுகளில் பற்றி அந்த குடிசை வீடு முற்றிலுமாக எரிந்து நாசமானது. உறவினர்கள் பாஜகவினரை கண்டித்து உடனடியாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் அங்கு அந்த பாதிப்பை பார்வையிட வந்த பாஜக மாவட்ட தலைவர் கார்த்திகேயனை முற்றுகையிட்டும் அவரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த சூழ்நிலையில் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்துக்கு தொடர்ச்சியாக உறவினர்கள் வலியுறுத்தியிருந்தார்கள். என்றால் மிகவும் அடித்தட்டு பகுதியை சேர்ந்த அடித்தட்டு மக்களாகிய அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உடைமைகளும் அவருடைய அத்தியாவசிய பொருட்களும் துணிமணிகளிலிருந்து அனைத்தும் எரிந்து நாசமானதால் அவர்கள் ஒரு தனித்து விடப்பட்ட போல காட்சியளித்தார்கள். குறிப்பாக எந்த விதமான ஆதரவுமின்றி வீட்டை முழுவதுமாக இருந்து நடுரோட்டில் நிற்கின்ற அளவுக்கு நிலைமை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் உறவினர்கள் வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தார்கள். அந்த புகாரின் மீது பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதே போல நாகை அவருடைய கிராம நிர்வாக அலுவலர் வீரமணி ஒரு புகார் அளித்துள்ளார். தேர்தல் விதிமுறைகளை மீறி இரட்டையோட தடை செய்யப்பட்ட அந்த இரட்டை சர பட்டாசை வெடித்ததாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகார் ஒன்றை கொடுத்தார். அதனால் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை மீறியதாக அதற்கு ஒரு வழக்கும் என பாஜகவினர் மீது 2 வழக்குகளானது வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காலை 11 மணிக்கு மேல் தேர்தல் அதிகாரிகளிடம் பேசி அந்த வழக்கில் யார் யாரை சேர்ப்பது, வேட்பாளர் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர், அவரோடு வந்த மாநில நிர்வாகிகள், மேலும் வெடியை வைத்து குடிசை வீட்டை தீப்பற்றி எரிய வைத்த பாஜக தொண்டர்கள் என யார் யாரை சேர்ப்பது போன்ற அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து அவர்களுடைய பெயர்கள் சேர்க்கப்படும் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த இரட்டை சரம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட அதிக சத்தத்தை ஏற்படுத்தி அதிக ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அந்த இரட்டை சர வெடியை விற்பனை செய்த தம்பித்துறை பூங்கா அருகே இருக்கக்கூடிய வெடிக்கடைக்கும் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு, தேர்தல் அதிகாரிகள் உத்தரவிட்டு அந்த வெடிக்கடைக்கு தற்போது சீலானது வைக்கப்பட்டு அந்த வெடிக்கடையானது முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. பிரச்சார நேரத்தில் குடிசை வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலோ அந்த வெடியை விற்பனை செய்வதற்காக அந்த உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக குடிசை வீட்டில் பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக வைத்த வெடி காரணமாக 2 குடிசை வீடுகள் எரிந்து நாசமான நிலையில் பாஜக மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவமும், அதற்கு விற்பனை செய்த தடை செய்யப்பட்ட வெடியை விற்பனை செய்த வெடிக்கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் நாகையில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தொடர்ச்சியாக பாஜகவினர் இன்னும் பிரச்சாரங்களில் செல்லும் இடங்களில் பாதுகாப்பாக வெடி வைக்க வேண்டும், குடிசை வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற வகையில் வெடியை வைக்கக்கூடாது போன்ற பல்வேறு நிபந்தனைகளை காவல்துறையினர் பாஜகவினருக்கு முன்வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு, வீட்டை முழுமையாக இழந்த குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பாக நேற்றைய தினமே 5000 ரூபாய் பணம், அரிசி, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி வழங்கினாலும் வீட்டை முழுமையாக இழந்தவர்களுக்கு இது ஒரு இழப்பாக ஈடு செய்ய முடியாது. ஆகவே பாஜகவினர் ஒரு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான் அந்த வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவருடைய உறவினர்கள் அவர்களிடம் வலியுறுத்தி கூறி வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.